நாம் ஒரு செயல் செஞ்சால் அது நமக்கு நல்லது நடந்தால் சந்தோஷம்தான். ஆனால் அதே செயல் நம்மளை சுற்றி இருக்கிறவங்களுக்கும் நல்லது நடந்தால் அதுதான் சரியானதும் கூட.
அப்படின்னா இது எல்லாத்துக்கும் ஒரே பதில் என்ன கொடுக்குறாங்கன்னா, வேலை வாய்ப்பு தான் எங்களோட திட்டம். இது வேலை வாய்ப்பு வந்து இங்க நாற்பது தொழிலாளர்கள் இருக்கு. இங்க வந்து வேலை வாய்ப்பு உருவாக்கணும்னா இங்க நிறைய பேர் உருவாக்கி இருக்கலாம். இது வரைக்கும் கொத்தடிமையாகவும் ஒரு கான்ட்ராக்ட் பேசிஸ்லயும் தான் இருக்கிற எல்லா எஜுகேஷனும் படிச்ச பசங்க எல்லாத்தையுமே வச்சிருக்க காரணமே இதுதான். இங்க வந்து இது வரைக்கும் பேசின நாடாளுமன்ற உறுப்பினரும் சரி, சட்டமன்ற உறுப்பினரும் சரி, யாரா இருந்தாலும் இந்த வேலை வாய்ப்பு வந்து முழுமையா தீர்வு செஞ்சு கொடுப்பேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்கன்னா அதை வந்து இந்நேரம் இருக்கிற சிபிசிஎல்லையோ இல்ல எம்ஆர்எஃப்லயோ இல்ல லைலாண்ட்லயோ இல்ல அசோக் லைலாண்ட்லயோ போய் பார்க்கலாம். இதுவே நீங்க காலையில ஒரு ஆறு மணிக்கு வந்து நின்று பாருங்க, எல்லா வட மாநிலத்தவரும் எல்லா கான்ட்ராக்ட் வேலை செய்யறவங்க தான் இருக்காங்க. அதை வந்து நீங்க வந்து ஒரு வேலை வாய்ப்பு பயன்படுத்தி தரீங்கன்னா அதை வந்து உறுதிப்பட்ட அரசாங்க வேலையா தர முடியுங்களா? இது அரசாங்கத்தினால உருவாக்கப்பட்ட ஒரு தொழில்னு சொல்றீங்க. அந்த இதை வந்து நீங்க அரசாங்க வேலையா கொடுக்குவீங்களா? இல்ல, அதை யாருக்கிட்டயாவது கான்ட்ராக்ட்ல கொடுத்து அவருக்கு ஒரு பத்தாயிரம் ரூபாய் கொடுத்து எங்க இடத்துல எங்க இடத்துல நீங்க கை கம்பெனியை வச்சு எங்களுக்கே வந்து நீங்க பிச்சை காசு கொடுக்கறது அது தேவையில்லை. நாங்க வந்து சுயமா உருவாக்கம் பண்ணி சுயமா சம்பாதிக்கிற ஆளுங்க இங்க இருக்காங்க. அதே வந்து இந்த நகரம் வந்து எண்ணூறு திருவத்தூர் எல்லாருமே மீன் துறைமுகம் தான், சரிங்களா? அந்த மீன் துறைமுகத்தை நீங்க ஸ்லட்ஜை வந்து எங்க திரும்ப விடுறீங்கன்னா அதே கடலோரத்துல தான். அதுல அதுல வந்து பிடிக்கக்கூடிய மீன்களை உண்டுதான் இங்க வாழ்றாங்க. இது வந்து ஏற்றுமதி நகரமாவும் இருக்கு. இங்க இருக்கிற பிடிக்கிற மீனை வந்து நீங்க ஏற்றுமதி பண்றீங்க. இதனாலதான் சிலருக்கு வந்து கேன்சர் அப்படின்ற ஒரு வியாதிகளும் படக்கூடிய நிலைமையில இன்னைக்கு இருக்கு. இதை வந்து தவிர்க்கக்கூடியன்னா இதை வந்து மாற்று சக்தியா உருவாக்குங்க. நாங்க வந்து இந்த வந்து அனுமதி இது வந்து தேவையே இல்லை அப்படின்னு யாருமே சொல்ல, இதுக்கு மாற்று சக்தியா ஒரு உருவாக்கத்துல கொண்டு வாங்கன்னு தான் சொல்றோம். இதை வந்து யாரும் தடுக்கணும் எதுவுமே இல்லை. நீங்க உருவாக்க இத்தனை சதவீதம் நான் கொடுப்பேன், அரசு வேலை கொடுப்பேன் அப்படின்னு உறுதி செய்யுமா இங்க இந்த அரசு? சொல்லுங்க. அதுக்கப்புறம் மாவட்ட ஆட்சியருக்கு ஒரு கோரிக்கை வைக்கிறேன். இங்க இருந்து எண்பது சதவீதம் இந்த சுற்றி இருக்கிற பகுதியில இருக்கிற மக்களுக்கு எண்பது சதவீதம் அரசு வேலை கொடுப்பாங்க அப்படின்னா அந்த தொழில் நகரத்துல வந்து தொழிலை வந்து தொழிற்சாலைக்கு வந்து ஒரு உரிய கட்டுப்பாடு விதிக்கப்பட்ட நிலைமையில அதை வந்து மறுசீராய்வு பண்ணி அதை திறக்க வாய்ப்பு கொடுக்கலாம். இல்ல அப்படின்னா அதை வந்து திருப்பி வந்து அந்த கான்ட்ராக்ட் பேசிஸ்ல தான் அந்த தொழில் நகரம் நடத்தினா அது இப்ப மூடி இருக்கிறது மூடி இருக்கிறதா இருக்கட்டுமே, எதுக்கு? ஏற்கனவே இருக்கிற கரண்ட் வந்து இப்ப கரண்ட் தேவையில்லாம அதை உருவாக்க போறது இல்ல. ஏற்கனவே இருக்கிற கரண்ட்டை கொடுத்தாலே போதும். நீங்க வந்து கம்பெனிகளுக்கும் வெளியில வெளி வெளி மாநிலத்துக்கு விற்கிற கரண்ட்டை தமிழ்நாட்டுக்கு கொடுத்துட்டாலே போதும். அது எதுக்கு நாங்க கஷ்டப்பட்டு நாங்க வந்து துன்பப்பட்டு அதை வந்து வெளி மாநிலத்தை நீங்க விற்கிறதுக்கு எங்களுக்கு தேவையில்லையே. இதை வந்து அரசுக்கு வந்து ஒரு கோரிக்கையாகவும் வைக்கிறோம். இந்த பகுதியில் வாழ்ற மக்களுக்கு வந்து நீங்க வேலை வாய்ப்பு கொடுக்கறதா இருந்தா, அரசு வேலை கொடுக்கறதா இருந்தா அரசு நிறுவனம் தானே, அரசுனால தானே திறக்கப்படுது. அது அரசுக்காக தொடங்குற நிறுவனத்தை வந்து அரசு வேலை கொடுங்க. எதுக்கு ஒப்பந்த ஊழியரா கொடுக்குறீங்க? ஒப்பந்த ஊழியரா கொடுக்குறது தான் இங்க இருக்கிற எல்லா கம்பெனியும் அதே தான் இருக்கு, அதுல கொடுத்துட்டு போயிடுங்க. அதே மாதிரி வந்து ஒரு ஒரு பசுமை தீர்ப்பாயத்துல வந்து ஒரு அறிக்கை கொடுக்குறாங்க. என்னன்னா இங்க வந்து அழியும் தருவாயில வந்து எந்த ஒரு உயிரினமும் இல்லை. நாங்களும் வசிக்கிறோம்ல, நாங்க சாப்பிடுறோம்ல, எங்களை வந்து அந்த லிஸ்ட்ல கூட நீங்க வைக்கலன்றது வந்து எங்களுக்கு ரொம்ப கவலைக்கிடமா இருக்கு. இங்க வந்து ஒரு ஆறாயிரம் வீடுகள் சுத்தி இருக்கிறது. இது வந்து நீங்க ஒரு சின்ன ஒரு கருத்து கணிப்பு கூட்டம் காலையில எட்டு மணிக்கு தொடங்குறீங்க, பதினோரு மணிக்கு தொடங்குறீங்க, இப்ப மூணு மணிக்கு முடிக்கிறீங்க. இது வந்து எப்படி இது தெரியல எங்களுக்கு. இது வந்து ஒரு கருத்து கணிப்பு வந்து ஓட்டு ரீதியாவோ எடுங்க, இல்ல எது வேற ஒரு சோர்ஸ்ல இது பண்ணுங்க. இதை வந்து மாற்று சக்தியா உருவாக்கி எடுத்தீங்கன்னா எங்க எல்லாத்துக்குமே இது சம்மந்தம். சரிங்களா? நன்றி.